Gudiyatham போக்குவரத்து தொழிலாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் பணிமனையினை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு உள்ள போக்குவரத்து தொழிலாளர்கள் குடியாத்தம் போக்குவரத்து பணிமனை முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக உள்ளிட்ட கூட்டமைப்பின் சார்பில் பணிமனை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் டிஎஸ்பி ராமமூர்த்தி தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.